இசை.
ஆம், சிறப்போடு இன்றைய நவம்பர் அல்ல டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி சிறப்பான இன்றைய வியாழன் பொழுதை அழகோடு கூட நாம் நகரஷா ரேடியோ ninety two F M வழியாக தமிழோடு முதல் ஒலி கலையத்திலிருந்து இணைத்தபடி தொடர்ந்து கொள்கின்றோம். தொடரும் பொழுதோடு இணைகின்ற சிறப்பு நிகழ்ச்சியில் இனி தொடர்ந்து வருகிற நிகழ்வு வேந்தனார் இளஞ்சே அவர்களது குரல் ஒலிபரப்பாக போகிறது. அந்த நிகழ்வு பற்றி அவர் நம்மோடு நம்மில் பலரோடு பகிர்ந்து கொண்ட ஒரு ஒரு குறிப்போடு அந்த குறிப்பை வாசித்தபடி அவர் குரலை இணைத்துக் கொள்ளலாம். இது வேந்தனார் இளஞ்சே அவர்கள் லண்டனிலிருந்து பகிர்ந்து கொண்ட வரிகள். இன்று மகாகவி பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த தினம். இந்த நாளினில் வித்வான் வேந்தனார் அவர்களின் பாரதியாரின் பாடல்கள் விளக்க உரை என்ற நூலில் வெளிவந்த நடிப்பு சுதேசிகள் என்ற பகுதியினை என் குரலில் ஒளி வடிவத்திலும் இணைத்திருக்கிறேன். அத்துடன் பாரதியார் பற்றி இருபத்தைந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தினகரன் பத்திரிகையில் வேந்தனார் எழுதிய கட்டுரை விடுதலை முரசொலி கொட்டிய வீரக்கவிஞன், இது மாணவர் தமிழ் விருந்து நூலின் பக்கத்தில் இடம்பெற்றுள்ளது. இதனையும் என் குரலில் ஒளி நாடாவாக இணைத்திருக்கிறேன். இந்திய சுதந்திரத்துக்காக குரல் கொடுத்த பாரதியை தமிழீழ விடுதலைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளின் நடுப்பகுதியிலேயே குரல் கொடுத்த வேந்தனார் அவர்கள் போற்றி புகழ்தல் வியப்பன்று. இவற்றினை முன்னரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளில் பாரதியார் அவர்களது பிறந்த நாள் அன்று உங்கள் சிலருடன் பகிர்ந்திருந்தேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கையில் இவற்றை கேட்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்று இந்த பகிர்வினை நம்மோடு நம்மில் பலரோடும் அவர் பகிர்ந்திருக்கிறார். இன்றைய மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவரது பிறந்த நாளிலே இந்த பதிவினை அவர் தந்தையாருடைய சிறப்பின் பக்கத்தில் எழுதிய வரிகளுக்கு குரல் கொடுத்து அவர் தனையன் மகன் வேந்தனார் இளஞ்சே அவர்கள் தருவது சிறப்பாக இருக்கும் என்று எண்ணி தொன்னூற்றி இரண்டு பண்பலையில் அவற்றை நாம் ஒலிபரப்பி மகிழ்ச்சி காண்கிறோம். உற்சாக வணக்கம் இளஞ்சே.
விடுதலை முரசொலி கொட்டிய வீரக் கவிஞன், அடிமைத் தலையை அறுத்தெறிய ஆண்மை முழக்கம் செய்த அமரகவி, பாரத நாட்டின் புராதன பெருமையைச் சுட்டிக்காட்டி மக்களுக்கு புத்துணர்ச்சியூட்டிய மகாகவி பாரதி. தினகரன் இருபத்தஞ்சு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஞாயிறு பதிப்பு. பாரதியார் அமரகவி. எழுத்தறியாத மக்கள் உள்ளத்திலும் விடுதலை உணர்ச்சியை தோற்றுவித்த வீரக்கவி. பாட்டென்றால் பண்டிதர்க்கே உரியது என்ற எண்ணத்தை மாற்றி பாட்டென்றால் படிப்பில்லாத மக்களும் கேட்டு உணர்ச்சி கொள்ளும் பண்பு வாய்ந்தது என்ற கொள்கையை நிலைநாட்டிய கவி. தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு கிடந்த பாரத நாட்டை வாழ்விக்க வந்த கவி. பாரதியாரின் உள்ளம் பழம் பாரத நாட்டின் உயர்வையும் அடிமைப்பட்டு ஆற்றல் அழிந்து அல்லல் படுகின்ற அடிமை பாரத நாட்டின் இழிவையும் சிந்தனை செய்தவுடன் விம்மியது, வெறி கொண்டது. ஆ என் அருமை பாரதமே, உன் ஆண்மை எங்கே, அறிவு எங்கே? நீயுமா இந்த இழிநிலை அடைவது? நீ அடிமையுற்று அல்லற்பட்டாலும் அறத்தை காப்பாற்றி நிற்கின்றாய். அறத்தெய்வம் உன்னை அணைத்து பாதுகாக்கும். உன்னுடைய அடிமை விலங்கை உனது மக்களாகிய நாங்கள் உடைத்தறிவோம். நீ வெற்றி தாய். உன்னுடைய வெற்றியை அறத்தோடு கலந்த தெய்வ ஆற்றலை வாழ்த்துகின்றோம். சிறந்து நின்ற சிந்தையோடு தேயம் நூறு வென்றிவள் மறந்தவிர்ந்த நாடர் வந்து வாழி சொன்ன போதினும் சிறந்து மாண்பு தீரமிக்க ஏழ்மை கொண்ட போதினும் அறம் தவிர்களாது நிற்கும் அன்னை வெற்றி கொள்கவே என வாழ்த்துகின்றார். இப்பாட்டில் பாரத நாட்டின் மேலான பண்பை பாரதியார் பாராட்டுகின்றார். அன்னையே, நீ வீரத்திற் சிறந்து வேற்று நாட்டாரை வென்று வாழ்த்து பெற்றிருந்த நாளிலும் செல்வத் தடுக்கால் வெற்றி வெறியால் அறத்தை மறந்து மாற்றாருக்கு அல்லல் புரியாது ஆட்சி புரிந்தாய். உன் ஆட்சி வீழ்ந்து மாற்றாருக்கு வணங்கி வறுமை பிணியால் வாடி உரிமை இழந்து ஏழ்மை நிலையிலும் அறத்தை மறந்து வாழாது மிக விழிப்புடன் ஆவியை பறிகொடுத்தும் அறத்தையே பாதுகாத்து வருகின்றாய் எனப் போற்றி புகழ்கின்றார். அறம் தவிர்க்கலாது நிற்கும் அன்னை வெற்றி கொள்கவே என்னும் பாட்டடியின் ஓசையும் எழுச்சியும் பாரதியார் பாரத தேவியின் அறப்பண்பில் ஊறி உயிர் துடித்து வெறித்து குமர்கின்ற உணர்ச்சி அலைகளாய் எழும்பி எம்மை விழிக்கச் செய்கின்றன, விடுதலை வெறியை எழுப்புகின்றன. பாருக்குள் நல்ல நாடு எங்கள் பாரத நாடு எனத் தொடங்குகின்ற பாட்டை கேளுங்கள், நீங்களும் பாடுங்கள். ஞானத்திலே பரமோனத்திலே உயிர் மானத்திலே அன்ன தானத்திலே காணத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயர் நாடு, தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே சாரத்திலே மிகு சாத்திரம் கண்டு தருவதிலே உயர் நாடு, ஆக்கத்திலே தொழில் ஊக்கத்திலே புய வீக்கத்திலே உயர் நோக்கத்திலே காக்கத்திரள் கொண்டு மன்னர் தன் சேனை கடலினிலே உயர்ந்த நாடு, ஆற்றினிலே சுனை ஊற்றினிலே தென்றற் காற்றினிலே மலை போற்றினிலே ஏற்றினிலே பயல் ஈந்திடும் காலி இனத்தின் உயர் நாடு. இந்த பாட்டுகளை படிக்கின்ற பொழுது எங்களை அறியாமலே எங்களின் உள்ளம் பெருமிதம் அடைகின்றது. ஞானத்திலே பரமோனத்திலே புய வீக்கத்திலே உயர் நோக்கத்திலே என ஒவ்வொரு சொல்லும் புயல் போல் இனந் இறைந்தெழுந்து ஒன்றோடொன்று சேரும் பொழுது தோன்றுகின்ற ஆவேசத்தை பாருங்கள். லே என்ற ஒவ்வொரு எழுத்தும் எவ்வளவு உயிராற்றலை உதவுகின்றது.
நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே உயர் நாடு என்னும் பொழுது பாரதியாரின் கவிதை வெறி உலகையே விழுங்கி விடுகின்றது. எங்கள் பாரத நாட்டு மக்கள் ஈரத்திலும் உபகாரத்திலும் உயர்ந்தவர்கள், ஞானத்திலும் உயர் மானத்திலும் சிறந்தவர்கள். எங்கள் பாரத நாட்டில் ஆற்றின் ஊற்றும் தென்றற் காற்றின் இன்பமும் மலை நாட்டின் வருவாயும் பயன் தரும் பசு முதலியான காவிய காளி இனங்களின் பெருக்கமும் உள்ளன என்ற கருத்துக்களை இவ்வளவு உணர்ச்சியும் எளிமையும் கொண்ட சொற்களால் பொருள் விளக்கம் பெற எமக்கு அறிவிக்கின்றார். இத்துடன் பாரதியார் எம்மை விடவில்லை. பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடிப்பகையை கொள்ளுவார், துயர் பகை வெல்லுவார் என கூறி எம்மை பாரத மாதாவின் பணிக்கு அழைக்கின்றார். உங்கள் தந்தையும் தாயும் மகிழ்ந்து வாழ்ந்த நாடு, உங்கள் முன்னோர்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வாழ்ந்து மாய்ந்த நாடு, அவர்கள் மனதில் சிறந்த எண்ணங்கள் பல தோன்றி வளர்ந்த நாடு இந்த பாரத நாடு, பழம்பெரும் நாடு, பாடுவோம் மகதை எமக்கில்லை ஈடே என பாடி பாடி பரவுகின்றார். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே, இதை வந்தனை கூறி மன திருத்தி என் வாயுற வாழ்த்தேனோ என எம்மை கேட்கின்றார். இருந்ததும் இந்நாடே என்ற குரலில் கேட்கின்ற வீறு எம்மை எவ்வளவுக்கு எவ்வளவு உணர்ச்சி கொள்ளச் செய்கின்றது. பாரதியாருடன் நாங்களும் கூட நின்று பாடுவது போன்ற எண்ணம் உண்டாகின்றது. இந்த நாடு உன் தாய் நாடாகிய பாரதம் அடிமை நாடாக இருப்பதை நீங்கள் என்னமும் விரும்புகின்றீர்களா? உங்களுக்கு முன்னெல்லாம் தோன்றி அன்னை பாரத தேவியின் ஆண்மையை, அறத்தை பாதுகாத்த செயல்களை நீங்கள் அறிந்தீர்களா? அறிந்தால் அன்னையின் அடிமையை நீக்க இயலாது அயர்ந்திருக்க மாட்டீர்கள். அச்செயல்களை கேளுங்கள். கேட்கும் பொழுதே உங்கள் உள்ளம் வளரும், வீரம் கொள்ளும். முன்னை இலங்கை அரக்கர் அழிய முடித்தவில் யாருடையவில் எங்கள் அன்னை பயங்கர பாரத தேவி ஆரிய ராணியின் வில் என வரும் பாட்டுக்கள் முன்னைய பாரத வீரர்களின் வெற்றி செயல்களை எல்லாம் பாரதியார் விளம்புகின்றார். விளம்புகின்ற பொழுது அவரின் வீர உணர்ச்சி வெளிப்பட்டு படிக்கின்ற எங்களை பழைய பாரத வீரரின் ஆட்சி செய்த சுதந்திர பாரத வீரரின் கோலமாக பொதுக்குகின்றது. பாரத தேவியின் அடிமை விலங்கை உடைத்தெறிந்து அவளின் ஆட்சி கொடியை உலக மேடையில் உயர்ந்து பறக்க விடுவதற்கு போர் தொடுத்த பாரத மக்களை பாரதியார் தட்டி எழுப்புகிறார். இன்னல் வந்துற்றிடும் போததற்கஞ்சோம், ஏழையராகி இனி மண்ணிற் துஞ்சோம், தாய்த்திரு நாட்டினில் இனி கையை விரியோம், கன்னலும் தேனும் கனியும் இன் பாலும் கதலியும் செந்நெல்லும் நல்கும் எக்காலும் உன்னத நாடங்கள் நாடே ஓதுவ மிகுதை எமக்கில்லை ஈடே. இப்பாட்டில் வருகின்ற ஒவ்வொரு சொல்லும் இளஞ்சிங்கத்தின் வீரக் கர்ச்சனை போல மேலோங்கி விண்ணலாவச் செல்கின்ற விமானத்தில் எம்மை ஏற்றி விடுகின்றது. இன்னல் வந்துற்றிடும் போதற்கஞ்சோம் ஏழையராகி இனி மண் மண்ணிற் துஞ்சோம் என்ற அடியை படிக்கும் பொழுது எழுகின்ற வீரமும் விறுவிறுப்பும் இமயமலையை தூக்கி எறிந்து விளையாடும் ஆற்றலை எமக்கு அளிக்கின்றது. தாய் திரு நாடென்னில் இனி கையை விரியோம் என்ற விடுதலை வெறி ஒன்றுக்கு நூறாக பெருகி எங்கள் உயிரில் கலந்து விடுகின்றது. பாரதியார் சுதந்திர போர்ப்பறை முழங்குகின்றார். பாரத மக்களை சுதந்திர போர்க்களத்திற்கு அழைக்கின்றார். சொந்த நாட்டில் பிறர்க்கடிமை செய்தே துஞ்சிடோம் இனி அஞ்சிடோம், எந்த நாட்டினும் இந்த அநீதிகள் ஏற்குமோ தெய்வம் பார்க்குமோ, நாங்கள் முப்பது கோடி மக்களும் நாய்களோ பன்றிச் சேகலோ ஒற்றுமை வழி ஒன்றே என்பது கொண்டிட்டோம் நன்கு தேர்ந்திட்டோம். பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ நாங்கள் சாகவோ அழுது கொண்டிருப்போமோ ஆண் பிள்ளைகள் அல்லவோ உயிர் வெல்லமோ. இந்த முரசொலி பாட்டுகள் எண்பது ஆண்டு நிரம்பிய கிழவனையும் இளமையுள்ளம் கொள்ளும்படி எழுப்பி விட்டது. செத்தாலும் இனி அடிமை வாழ்வு வேண்டாம், சேர்ந்துடுவோம், சுதந்திர போர் செய்திடுவோம் என்ற முடிவை இப்பாட்டுக்கள் ஒவ்வொரு மக்கள் உள்ளத்திலும் உண்டாக்கிவிட்டன. பாரத மக்கள் சுதந்திர போரில் இறங்கிவிட்டனர். சுதந்திர போர் தொடுத்த பாரத வீரர்கள் சொல்ல முடியாத துன்பங்களை அடைந்தார்கள். சிறை போந்தார்கள், நாடு கடத்தப்பட்டார்கள், பொருள் பறிக்கப்பட்டனர். லாலா லஜபதி ராய், தாதாபாய் நவரோஜித், திலகர் முதலான தலைவர்கள் அடைந்த துன்பங்களை பாரதியார் நேரிற்கண்டு பாடி பதறுகின்றார். பாரத நாட்டில் பேரன்பு செய்தாருள் யாவரே பெருந்துயரம் பிழைத்து நின்றார். வீரங்கொள் மனமுடையார் கொடுந்துயரம் பலவடைதல் வியத்ததற்கொன்றோ எனக் கூறி மனத்தை திடப்படுத்திக் கொள்கின்றார். நாடிழந்து மக்களையும் நல்லாளையும் பிரிந்து வீடிழந்துங்குட்டேன் என வருந்திய வீரமிக்க லஜபதி ராய் அவர்கள் வீடும் உறவும் வெறுத்தாலும் என்னருமை நாடு பிரிந்து நளினும் என் என் செய்கேனே என கூறி புலம்புவதாக பாரதியார் பாடிய இப்பாட்டடிகள் மிக எளிமையும் துடிப்பும் இரக்கமும் தாங்கிய உள்ளப்போக்கை எமக்கு உதவுகின்றது. நாட்டுக்காகவே உயிரை குடிக்கத் துணிந்த லஜதிபாய் அவர்களை நாடு கடத்திய துயர் நெருப்பு பாரதியாரின் உள்ளத்தில் கவிதை கனலாக உருப்பெற்று விட்டது. தொண்டு பட்டு வாடும் என்றன் துயரு பெருநாட்டில் கொண்டு விட்டங் என்னையுடன் கொன்றாலும் இன்புறுவீர் என்ற பாட்டை படிக்க படிக்க எமது உள்ளத்தில் ஊற்றெடுக்கின்ற அன்புடன் கலந்த வீர உணர்ச்சி அணுக்குண்டு ஆயிரத்திலும் ஆற்றல் வாய்ந்ததாகும். இப்படி உணர்ந்து ஊறி தன்னை மறந்து பாடுகின்ற பாரதியாரின் கவிதைகள் இன்னும் ஒரு புதிய மறுமலர்ச்சி கவிதை எழுச்சிக்கு வழிகாட்டுகின்றது.
இனி தாதாபாய் நவரோஜி அவர்களை பாரதியார் புகழ்ந்து வணங்கி பாடிய பாட்டுக்கள் புதிய பாரத நாட்டின் கற்பக மலர்களாகும். மாதாவாய் விட்டலன் அதைச் சிறிதும் மதியாதே வானால் போக்கும் தீதாவார் வெறும் இவர்க்கினிய சோழி நன்குணர்ந்தும் செவ்வியாளன் எனவும், வில்லிரலாட் போர் செய்தல் பயனில்லாதமென வெறுத்தே உண்மை சொல் விரலாட் போர் செய்வேன் பிறர்க்கன்றி தனக்குலையார் துறவியாவோன் எனவும் பாடிய பாக்களை படித்து படித்து பாரதியாரின் புலமைத்திறனை, சுதந்திர போர் வீரர்களிடத்தில் அவர் வைத்திருந்த உயர்ந்த மதிப்பை உணர்ந்து உவகை கொள்வோம். இங்கனம் பாரத நாட்டின் விடுதலைக்காக உழைத்து தனது உடல் பொருள் ஆவி மூன்றையும் பலி கொடுத்த சுதந்திர வீரர்களை வாழ்த்திய பாரதியார் முடிவில் மகாத்மா காந்தியடிகளை போற்றுகின்றார். வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டில் எல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்க. இந்த பாட்டில் அடிமை பாரத தேசத்தின் தன்மையை அப்படியே நிழற்படம் பிடித்து காட்டுகின்றார். அடிமையான பாரதத்தில் வாழ்கின்ற மக்கள் சுதந்திர வாழ்வு பெற்று மகிழும் மக்கள் இனத்தாரால் மிக தாழ்ந்த நிலையில் வைத்து மதிக்கப்படுகின்றனர். வறுமை அடிமை பாரத நாட்டிலேயே அடைக்கலம் புகுந்து விட்டது. விடுதலை உணர்ச்சி எட்டுணையும் இல்லாத விலங்கு வாழ்க்கையை மக்கள் மேற்கொண்டு விட்டார்கள். அறிவும் வீரமும் இல்லாத வெறும் பட்ட மரக்காடு போல பாரத தேசம் பாழடைந்து விட்டது. பாழ்பட்ட பாரத தேசத்தை அறப்பண்பு கனிந்த சுதந்திர நாடாக புதுக்கி வாழ்விக்க வந்தவர் மகாத்மா காந்தி அடிகளே என்ற உண்மையை வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிக்கட்டு பாழ்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னை என்ற பாட்டடியில் அடக்கி பாடிய பெருமை பாரதியாருக்கே உரிய தனித்திறமையாகும். இங்கனம் வீர சுதந்திர போர் தலைவர்களை பாராட்டி பாடிய பாரதியார் எம்மை சுதந்திர உணர்ச்சி கொண்டெழும்புமாறு அறை கூவுகின்றார். புல் அடிமை தொழில் பேணி பண்டு போயின நாட்களுக்கினி மெனம் நாணி தொல்லை இகழ்ச்சிகள் தீர இந்த தொண்டு நிலையை தூவென்று தள்ளி வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்று பாடுகின்றார். பாரத நாட்டு மக்கள் தங்கள் உடல் பொருள் ஆவி மூன்றையும் பாரத நாட்டின் விடுதலைக்கே உருவப்படுத்த துணிந்து விட்டனர். வந்தே மாதரம் என்றுயிர் போம்பரை வாழ்த்துவோம், முடி தாழ்த்துவோம், எந்தம் ஆறுயிர் அன்னையை போற்றுதல் ஈனமோ அவமானமோ என பாரத மக்கள் கொதித்தெழுந்தனர். பாரதத்தாயின் அடிமை விலங்கு ஒடிந்தது. பாரத நாடு தன் ஆட்சிக் கொடியை உலக மேடையின் உச்சியின் மிசை பறக்க உயர்த்தியது. ஆளுகின்ற மக்கள் நாங்கள் ஏழையென்றும் செல்வனென்றும் எவனுமில்லை சாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே என்ற கொள்கைக்கு வாழுகின்ற மக்கள் என்ற வீறு ஒவ்வொரு இந்தியனுடைய உள்ளத்திலும் விளைந்தது. பாரதியாரின் சுதந்திர பள்ளு விடுதலை பெற்ற பொழுது தமிழ்நாடெங்கும் ஒலித்த வெற்றி பாட்டு.
அடிமை இந்தியாவில் அவர் வாழும் பொழுதே அவரின் கவி உலகத்தில் வாழ்ந்த சுதந்திர இந்தியாவின் விடுதலை பாட்டாக எழுந்துவிட்டது. பாரத நாடு விடுதலை அடைந்து விட்டதாகவே பாரதியாரின் கவிதை உள்ளம் எண்ணி மகிழ்வடைந்து விட்டது. மகிழ்ந்த உடனேயே ஆடுவோமே பள்ளும் பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று என வரும் பாட்டை பாடி மகிழ்ந்தார். அமரகவி பாரதியாரின் புலமை உள்ளத்தில் நின்று நிழலாடிய புலமை உள்ளத்தில் சுதந்திர தாகம் சுதந்திர பல்லாக பெருக்கெடுத்து சுதந்திர இந்தியாவில் அலைமோதி பாய்ந்து எம்மையெல்லாம் ஆனந்தம் கொண்டாடச் செய்தது. சுதந்திர பள்ளில் உள்ள ஒவ்வொரு எழுத்தும் பாரதியாரின் ஆவேசமான சுதந்திர வெறியை எமக்கு காட்டுகின்றன. அவர் எங்கள் முன்னே நின்று பாடுவது போன்ற எண்ணம் எம்மை ஊக்குகின்றது. பார்ப்பாரை ஐயர் என்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கிய துறை என்ற காலமும் போச்சே என்ற பாட்டில் வருகின்ற போச்சே என்ற சொல்லிலுள்ள உயிர் ஆற்றலை உணருங்கள். போச்சே என்ற குரலின் ஒலிப்பு இனிமேல் இந்த பாரத நாட்டில் இத்தகைய அடிமை உணர்ச்சிகள் வாழ முடியாது என்ற துணியின் இடத்தை எமக்கு அறிவிக்கிறது. நாம் இருக்கும் நாடு நமதென்பது அறிந்தோம், இது நமக்கே உரியதாம் என்பது அறிந்தோம். பூமியில் எவருக்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம் என்ற பாட்டில் வருகின்ற நாம் இருக்கும் நாடு நமதென்று அறிந்தோம் என்ற அடியை படிக்கும் பொழுது எழுகின்ற ஓசை இவ்வளவு எவ்வளவு எண்ணங்களை அள்ளி கொட்டுகின்றது. நீண்ட காலம் நாம் இருக்கும் நாடு நமதென்பதை அறியாமல் உறங்கிவிட்டோம், உணர்வின்றி அடிமைகளாய் அடங்கி வாழ்ந்து விட்டோம் என்ற கருத்தை எடுத்து காட்டுகின்றது. பூமியில் எவருக்கும் இனி அடிமை செய்யோம் என்ற வீர வீறு கனிந்த பெருமித பாட்டின் ஓசை எம்மை விசை பூட்டிய அம்பு போல் மேலே பறக்க விடுகின்றது. விடுதலை வரியை கூட்டி மேலான வெற்றி விருந்தை எமக்கு ஊட்டுகின்றது. நாங்கள் ஒவ்வொருவரும் ஓராயிரம் பாரா பாரதியாரின் உணர்ச்சி கொண்டு எழுந்து விட்டோம். பாரதியாருடன் சேர்ந்து பாடுவோம். மாரத வீரர் மலிந்த நன்னாடு, மாமுனிவோர் பலர் வாழ்ந்த பொன்னாடு, நாரத காணம் நலந்திகள் நாடு, நல்லன யாவும் நாடொரு நாடு, பூரண ஞானம் பொழிந்த நன்னாடு, புத்த பிரானருள் பொங்கிய நாடு, பாரத நாடு பழம்பெரு நாடே, பாடுவ மிகிதை எமக்கிங் எமக்கில்லை ஈடே என்பது பாட்டு. பாட்டின் பொருள் காலவெள்ளத்தை கடந்து நிற்கின்றது. பாரத நாடு பழம்பெரு நாடே என்ற குரல் உலகின் எல்லையை கடந்து அப்பாலுக்கு அப்பால் ஒலிக்கின்றது. மாரத வீரர் மலிந்த நன்னாடு என வீரத்தின் மேம்பாட்டையும், மாமுனிவோர் பலர் வாழ்ந்த பொன்னாடு என அறிவின் அலர்ச்சியையும், புத்தபிரான் அருள் பொங்கிய நாடு என அருளின் பெருக்கத்தையும் பாரதியார் வாழ்த்துகின்றார். வாழ்க பாரதியின் கவிதை உள்ளம்.
நேர்களோடு இணைந்த இந்த சிறப்பினை அழகுற நம்மோடு பகிர்ந்து அளித்திருந்தவர் வேந்தனார் இளஞ்சி அவர்கள். வித்வான் வேந்தனார் அவரது மகனார் தந்திருந்த சிறப்பின் நிகழ்வோடு இணைந்திருந்தோம். அழகோடு கலந்திருந்த இந்த நிகழ்வினை எமக்காக எல்லோருடன் பகிர்ந்திருந்த இந்த சிறப்பினை இன்று காற்றில் பகிர வேண்டும் என்ற விருப்பத்தை நிறைவாக்கி இருக்கிறோம் என்ற துணிவோடு அவருக்கும் நன்றி தெரிவித்து சுப்பிரமணிய பாரதியார் அவர்களது நினைவுகளை இன்று நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிறந்த தினத்திலே இளஞ்சி அவரது குரலோடு அவர் தந்தையாரின் நினைவுகளை எழுத்தாக்கங்களுக்கான குரல் கொடுத்தலை பகிர்ந்து இருந்ததில் நமக்கெல்லாம் மட்டில்லாத மகிழ்ச்சி. தொடர்வோம். இது போன்ற நம்மவர் படைப்புகள் நமது தமிழ் மொழி சார்ந்து அதனோடு ஏனைய பெற்றோர்களுக்கு ஞாபகம் ஊட்டி அவர்கள் தம் பிள்ளைகளுக்கு எடுத்துச் செல்லும் விதமாக இந்த காற்றினுடைய பரப்புகளையும் அவ்வப்போது நிச்சயமாக நேரம் ஒதுக்கி பகிர்ந்து கொள்வது சிறப்பாக இருக்கும் என்பதை அன்பாக தெரிவித்துக் கொண்டு இரண்டு மணி நேர ஒலிபரப்பின் சிறப்புகளை உங்களோடும் எங்களோடும் தாங்கியபடி இந்த நிகழ்ச்சியினோடு இணைந்து கொண்ட உறவுகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நாங்கள் விடைபெறப் போகிறோம். அதற்கு முன்னதாக
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி, நில சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ? நில சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ?
என்ற வரிகளோடு சமகால சமூக சிந்தனைகளை விரவச் செய்தபடி இன்றைய நிகழ்ச்சிகளை நிறைவு செய்து கொள்ளப் போகிறோம். சிறப்போடு இன்றைய காற்றிலேயே சிறப்பிக்க நம்மோடு ஆதரவு கரம் தந்தவர்கள்
ஈஸ்டாம் லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ். பாரம்பரிய நகை முதல் நவநாகரிக நகைகள் வரை தினம் தினம் புது புது டிசைன்கள். அத்துடன் உங்கள் விருப்பப்படி ஆர்டர் கொடுத்தும் செய்திடலாம். அனைத்து நகைகளும் செய்கூலியில் இருபத்தைந்து வீத விலைக்கழிவு. பாரம்பரிய முறைப்படி இலவசமாக பொன்னுருக்கி தரமான வைர தாலி கொடி செய்து தருகிறார்கள். மாதம் நூறு பவுண்ட்ஸ் படி பனிரெண்டு மாத நகை சேமிப்பு திட்டத்தில் இணைந்து முடிவில் ஆயிரத்து முன்னூறு பவுண்ட்ஸ்கள் பெறுமதியான தங்க நகைகளை தருகிறார்கள். தரமான தங்கத்திற்கு லண்டனில் சிறந்த இடம் ஈஸ்தாம் லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ்.
நாவுக்கு ருசியாகவும் இருக்கணும், உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கணும். நல்ல ஒரு சைவ கடைக்கு போய் சாப்பிடுவோம்.
சரியா சொன்னீங்க. எல்லாம் ஒரே இடத்துல இருந்தா நம்மட ஈஸ்டம் சங்கீதா ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போக வேணும்.
Friday, Saturday, Sunday unlimited buffet only eight ninety nine under twelve only six ninety nine. காலை எட்டு மணி முதல் பதினொன்று முப்பது வரை பூரி, இட்லி, ஊத்தப்பம், தோசை வகை, கீ பொங்கல், கேசரி, டீ, காஃபி என்று வயிறார சாப்பிடலாம். அதோடு ஐம்பது முதல் ஆயிரம் பேர் வரை திருமணம் மற்றும் அனைத்து விழாக்களுக்கான கேட்டரிங், டெக்கரேஷன்ஸ் போன்ற ஒழுங்குகளையும் திறம்பட செய்கிறார்கள். ஈஸ்டம் சங்கீதா ரெஸ்டாரண்ட், சூர்யா ஜுவல்லர்ஸுக்கு அருகாமையில்.
குளோபல் தமிழ் டிராவல்ஸ் மூலம் தமிழ்நாடு மற்றும் கேரளாவை சுற்றி பார்ப்போம் வாருங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாதம் நான்காம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் இயற்கையையும் கலாசாரமும், கோவில்கள், வரலாற்று கட்டிடக்கலைகள், கடற்கரை காட்சிகள் மற்றும் உலக பாரம்பரிய தளங்கள் என பல வகையான அனுபவங்களை நம் தலைமுறைக்கு காட்டுவோம் வாருங்கள். உங்கள் பயணம் மிக பிரம்மாண்டமாக அமைய கேட்டிய கிளி யூடியூபரும் உங்களோடு பயணிக்கின்றார். உங்களுடைய மகிழ்ச்சியான இந்த பயணத்தின் ஒவ்வொரு தருணங்களையும் யூடியூப்பில் காணொலியாகவும் நீங்கள் பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பவுண்ட்ஸ்கள் மாத்திரமே. இப்போதே பதிவு செய்ய பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஏழு நான்கு இரண்டு நான்கு ஒன்று ஆறு எட்டு நான்கு ஐந்து ஆறு அல்லது பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஆறு ஐந்து மூன்று ஏழு ஐந்து. இணையதளத்தில் பதிவு செய்ய W W W dot Lexus travels dot O R G. ஊடக அனுசரணை தாய் தொலைக்காட்சி மற்றும் கேட்டிய கிளி.
ஆம், இந்த நிறுவனங்கள் அது அவரது உரிமையாளர்கள் அன்பு கொண்டு இந்த காற்றிலேயே இன்றைய தினம் வான் அளாவ எழுந்து அலைகளில் வீசி எங்கள் செவி அலைகளில் மோத இடம் தந்திருந்தார்கள். எல்லோருக்குமே சிறப்பான நன்றி கலந்த மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்து நாமும் விடைபெறுகிறோம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை சிறப்பு நிகழ்ச்சிகளோடு மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம் அன்பு இதயங்களே.
அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் பென்றும் உண்டோ. தரிகிட தரிகிட திட்டோ, தரிகிட தரிகிட திட்டோ, தரிகிட தரிகிட திட்டோ, தரிகிட தரிகிட திட்டோ. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன்.
நல்லது நேச நெஞ்சங்களே, தொடர்ந்தும் LONDONTAMIL RADIO dot நெட்டின் ஊடாக இருபத்தி நான்கு மணி நேரம் ஒலிக்கின்ற சிறப்பு நிகழ்ச்சிகளோடு உறவுகள் இணைந்து கொள்ளலாம். தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் ஏழு ஒன்பது ஐந்து ஆறு இரண்டு ஐந்து ஆறு ஆறு மூன்று ஆறு zero seven nine five six two five six six three six என்ற வாட்ஸ்அப்புக்கு உங்களுடைய தகவலை தாருங்கள். அல்லது அழைப்பில் உங்கள் கருத்துக்களை, தகவல்களை மற்றும் அறிவித்தல்களை மற்றும் விளம்பரங்களுக்கான ஏற்பாடுகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். விடியல் சிறக்கட்டும். வாழ்த்துக்கள். அன்புடன் Nada Mohan. வணக்கம் உறவுகளே.
If you live in England and you're between fifty and eighty, there's a chance you could get approved.